அனைவருக்கும் நமஸ்காரங்கள். உலகெங்கிலும் வாழும் எனதருமை மீனராசி நேர்களே, மீன லக்ன நேர்களே, இந்த வீடியோ முழுவதும் உங்களுக்காக மட்டும்தாங்க. அட இப்படி தான் இருக்க போகுதா ஆனி மாத பலன்கள் அப்படிங்கிறதாங்க இந்த வீடியோட கான்செப்ட். மீனராசிக்கு ஏழரை சனி அப்படிங்கிறது நடக்குது. இந்த ஏழரை சனி நடக்குதுங்கிறத தாண்டி பல பிரச்சனைகளும் பல வேதனைகளும் சூழ்ந்து உள்ளது அப்படிங்கிறதாங்க உண்மை. ஏன்னா லக்னத்திலேயே ராகு பகவான், கலத்திர ஸ்தானத்தில் கேது பகவான், முயற்சி ஸ்தானத்தில் குரு பகவான், இப்படி தான் அமைப்பு கோச்சாரத்தில் இருக்குது. இந்த கோச்சாரத்தில் 4ஆம் இடம்ங்கிற அந்த சுகஸ்தானத்தில் புதன் மற்றும் சுக்கிரன் இருந்தாங்க. இந்த மாதம் சூரியன் போய் இணையிறாங்க. முதல் 10 நாள் 3 பேர் சேர்ந்து சுகஸ்தானத்தில் இருக்கிறதுனால ஆசை, எதிர்பார்ப்பு, எதிர்பார்ப்பை மீறிய சில விஷயங்கள் கண்டிப்பாக தாராளமாக நியாயமாக நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். பூர்வ புண்ணியஸ்தானம் அப்படிங்கிறதும் இந்த மாதத்தின் பிற்பாதியில் பலம் பெறுகிறது. அதனால் குழந்தை பாக்கியம், எதிர்பார்த்த சந்தோஷங்கள், மன நிம்மதி, வெளியூர் சுற்றுலா, வெளிநாடு சுற்றுலா செல்வதற்கான அமைப்புகள் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். மேஜராக ஒரு விஷயம் என்னென்னா, 2ஆம் இடம்ங்கிற குடும்பஸ்தானத்தில் இருந்த செவ்வாய் பகவான் 3ஆம் இடத்திற்கு செல்கிறார். குருவும் செவ்வாயும் சேர்ந்து இருப்பதனால் கண்டிப்பாக இந்த மாதத்தில் அளவில்லாத சில சந்தோஷங்கள், வாழ்நாள் முழுவதும் கிடைக்கக்கூடிய ஒரு முக்கிய விஷயம் கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். எப்படி பார்த்தாலுமே சரி, குரு பகவான் இருக்கின்ற இடங்கிறதை விட பார்க்கின்ற பார்வை பலம். உங்களுக்கு 3ஆம் வீட்டில் குரு இருந்தாலும் உங்களோட கலத்திர ஸ்தானத்தில் கேதுவை பார்க்குறார். ஸோ தேவையில்லாத நட்பு, தேவையில்லாத நபர், தேவையில்லாத பிரச்சனை அப்படிங்கிற ஒரு விஷயம் உங்கள் வாழ்க்கையில் உங்களை ரொம்ப கஷ்டப்படுத்தியிருக்கும், காயப்படுத்தியிருக்கும், வேதனை அடைய வச்சுருக்கும். இந்த ஒரு விஷயம் நம்ம செய்வோமா, நம்ம இப்படி செஞ்சு இப்படி போய் மாட்டிக்கணுமா, இதுக்கு நம்ம ஏன் இப்படி இருக்கணுங்கிற ஒரு எண்ணத்தை உங்களுக்கு உருவாக்கியிருக்கும்ல. நீங்கள் உங்களையே தெரியாமல் உங்களையே அறியாமல் நீங்கள் ஒரு பிரச்சனையில் போய் மாட்டிட்டு நிற்கிறீங்களே, அதிலிருந்து முழுவதுமாக விடுபட்டு விடுவீர்கள். அது என்ன, எப்படி போய் மாட்டிக்கிட்டோம், எப்படி போனோம், எப்படி வந்தோங்கிறது தெளிவாக தெரிஞ்சிடும் அப்படின்னு சொல்லலாம். அதே நேரத்தில் இந்த பூர்வ புண்ணியஸ்தானம் அப்படிங்கிறது இந்த மாதம் வலுவடையுது. அதே நேரத்தில் கலத்திரஸ்தானமும் வலுவடைவதனால் திருமண பந்தத்தில் இருந்த பிரச்சனைகள், குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது கண்டிப்பாக ஏற்படுவதற்கு 100% வாய்ப்புகள் உண்டாகும். உங்களுடைய நீண்ட நாள் கனவு, எண்ணங்கள் அனைத்தும் ஈடேறும். குரு பகவானுடைய பார்வை 7வது பார்வையாக உங்களுடைய பாக்கியஸ்தான வீட்டில் பதிகிறது.
ஸோ உங்களுடைய தந்தை வழி கனெக்ஷன் அப்படிங்கிறது நல்லாயிருக்கும். நீண்ட நாள் கிடைக்காத ஒரு சந்தோஷம், ஒரு பிரச்சனை, ஒரு மனவேதனை, இந்த விஷயத்துக்காக நான் இவ்வளோ தூரம் போராடினேன், இந்த விஷயத்துக்காக இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டேன், இவங்களை நம்பி நான் இவ்வளோ தூரம் ஏமாந்து போயிட்டேன், எனக்கு சரி சந்தோஷம் துக்கம் அப்படிங்கிறத நான் ரொம்ப அனுபவிக்கவே இல்லைன்னு நினைக்கக்கூடிய ஒவ்வொரு மீனராசினியர்களுக்கும் இந்த நேரம் ஒரு பரிபூர்ணமான சந்தோஷமும் ஒரு பரிபூர்ணமான நிம்மதியும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லாங்க. ஏன்னா நிம்மதி கிடைக்கிறது கூட ஓகே, அது நிரந்தரமா இல்லை தற்காலிகமான ஒரு கேள்வி இருந்து இல்லை, இது நிரந்தரமான நிம்மதியாக உங்களுக்கு வருது பாருங்க, அதுதாங்க சந்தோஷம், அதுதாங்க மகிழ்ச்சி, அதுதாங்க உங்களுடைய பெரிய ஆனந்தம் அப்படின்னு சொல்லாங்க. அதே மாதிரி குரு பகவான் 9வது பார்வையாக உங்களுடைய 11ஆம் இடத்தை பார்க்கிறார், லாபஸ்தானத்தை பார்க்கிறார். தொழில் பொருளாதாரம் எல்லாத்துலேயும் ஒரு முன்னேற்றம், ஒரு அளவில்லாத சந்தோஷம், ஒரு கிளியரான வாழ்க்கையில் பிக்சர் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்குங்க. உங்களோட பேச்சும் செயலும் எண்ணமும் ஒரு பலிக்கும். நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணணும்னு ஆரம்பிக்கிறீங்க, பிஸ்னஸை அதிகப்படுத்தணும்னு நினைக்கிறீங்க, பிஸ்னஸில் இருந்த தோல்விகளை மாற்றணும்னு நினைக்கிறீங்க, ஒரு கடையை மாற்றி வைக்கணும்னு நினைக்கிறீங்க, ஒரு கடையில் புதுசாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, வியாபாரத்தில் டெக்னிக்ஸ் புதுசாக மாற்றணும்னு நினைக்கிறீங்களே, இந்த மாதிரி மீனராசினியர்கள் எந்த விஷயங்களை செஞ்சாலுமே சரி, அதில் ஒரு பலிதம் வேண்டும். அதில் ஒரு விஷயம் நினைக்கிற விஷயம் கண்டிப்பாக நம்மளுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கணும்ல, அது எல்லாமே இந்த நேரத்தில் நடக்கும். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த குரு பகவானுடைய பார்வை. குரு பகவானுடைய பார்வையில் ஒரு முக்கிய சந்தோஷம் என்ன தெரியுமா? நீங்கள் நினச்சதை விட 5லேருந்து 10% கூட எக்ஸ்ட்ரா சந்தோஷத்தை கொடுப்பார். காரணம் 11ஆம் இடத்தை குரு பார்ப்பதுனால். ஜூன் 24 இது ரொம்ப ரொம்ப முக்கியமான நாள். இந்த ஜூன் 24 2024 வந்து பூ திருநாள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, உங்கள் ஒய்ஃப், உங்கள் கூட பிறந்தவங்க, உங்களுக்கு தெரிஞ்சவங்க, நண்பர்கள், தோழிகள், யாராக வேணால் வச்சுக்கோங்களேன், உங்களால் ஒரு முழம் பூ தான் உங்களால் வாங்க முடியுதுனாலும் ஒரு 4 பேருக்கான அந்த ஒரு முழத்தை கட் பண்ணி கொடுங்க. இல்லை நீங்கள் நல்ல ஒரு 10 முழம் வாங்கி நிறையா பேர் கொடுப்பேன், நான் கோவிலுக்கு அம்மன் கொடுப்பேன், எந்த பூ வேணால் வாங்கலாம், யாருக்கு வேணால் கொடுக்கலாங்க. பூ வாங்கி கொடுக்கறதும் சரி, பூவை வாங்கி நீங்கள் தலையில் அணிகிறதும் சரி, இந்த நாள் மிக சிறப்பான நாள். உங்கள் வீட்டில் ஒருத்தங்களுக்கு ஆயுள் சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்குது, ஒருத்தங்களை நீங்கள் தத்து கொடுத்துருக்கீங்க, உங்களுக்கு ஒருத்தவங்களோட வீட்டில் எந்த விதமான நெகட்டிவான விஷயங்கள் இப்போதைக்கு நடந்துடக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க இதை செய்யுங்க. கண்டிப்பாக இதை செய்யறது மட்டும் பெருசு கிடையாது மீனராசி நேயர்களே, இதை நீங்கள் அடுத்தவங்களுக்கு சொல்லணும். நீங்கள் வந்து இது ஒரு 10 பேரை கம்யூனிகேட் பண்ணி 24ஆம் தேதி ஒரு 10 பேர் அடுத்தவங்களுக்கு பூ வாங்கி கொடுக்க வைக்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் முடிகிறனால உங்களுடைய அந்த பலன் கண்டிப்பாக உங்களுக்கு வரும்.
இப்போ நான் வந்து ஒரு 10 பேர்கிட்ட சொல்கிறேன் இந்த வீடியோ மூலிமா. இந்த 10 பேர் செய்யறதோட பலன் எனக்கு கிடைக்கும். நீங்கள் ஒரு 10 பேருக்கு சொன்னீங்க அப்படின்னா அந்த 10 பேருடைய பலன் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். இதை செஞ்சு பாருங்கள். உங்கள் வீட்டில் ஒரு மன நிம்மதி, சந்தோஷம் கண்டிப்பாக ஜூன் 24 நைட்டே கிடைக்குங்க. நம்ம வீடியோவில் இது மாதிரி நிறையா பயனுள்ள தகவல்கள் மீனராசினியர்களுக்கு சொல்ல போகிறேன். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு தான் டவுட்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மீன ராசி நேர்களே, உத்திரட்டாதி நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதத்தை உள்ளடக்கியது. அதிபதி குரு பகவான். இந்த அதிபதி அப்படிங்கிறது நம்மளுக்கு வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமான விஷயம். முயற்சி ஸ்தானத்தில் குரு பகவான் இருக்கார். ஸோ நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ முயற்சி செய்கிறோமோ அத்தனையிலையும் ஒரு வெற்றியை கொடுப்பார், தன்னம்பிக்கை கொடுப்பார், உத்வேகத்தை கொடுப்பார். மேஜராக புதன் 4ஆம் இடத்துல இருக்கார், சுக்கிரன் 4ஆம் இடத்துல இருக்கார். பணவரவு தாராளமாக இருக்கும், அதற்கேற்ற செலவுகளும் இருக்கும். ஸோ பணத்தை கண்ட்ரோல் பண்ணி வச்சுங்க, செலவை கட்டுப்படுத்தி வச்சுங்க. பிடிச்ச ஜாப், பிடிச்ச வேலை, பிடிச்ச சந்தோஷம், பிடிச்ச நபர் அப்படிங்கிறது கிடைக்கிறதுக்கான அமைப்பு உண்டு. பிடிச்ச நபருடன் திருமணம், காதல் திருமணமாக இருக்கட்டும், இல்லை நீங்கள் வந்து ஆசைப்பட்ட சொந்தக்காரங்களே கல்யாணம் பண்ணுறீங்கனாலும் இருக்கட்டுமே, அது சக்ஸஸ்ஃபுல்லாகவும் சந்தோஷமாகவும் நடக்கக்கூடிய காலகட்டம். பிடிச்ச கல்லூரி, பிடிச்ச படிப்பு கிடைக்கிறதுக்கான ஒரு நல்ல சுச்சுவேஷன் அப்படின்னு சொல்லலாம். ஜாப், உங்களுடைய கனவு ஜாப், ஆசைப்பட்ட ஜாப், எதிர்பார்த்த ஜாப் கிடைப்பதற்கான ஒரு அமைப்பு. பொதுவாக ஜாபுன்னு ஒன்று கிடைக்கிறதுக்கான நல்ல அமைப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ், நீங்கள் ஒரு அரசாங்க தேர்வு எழுதுறீங்க, இல்லை ப்ரொமோஷனுக்கு ஏதோ ஒரு எக்ஸாம் எழுதுறீங்க, இல்லை உங்களுடைய தனித்திறமைகள், ஒரு செஸ் விளையாடுறதா இருக்கட்டும், கேரம் போர்டு விளையாடுறதா இருக்கட்டும், என்ன மாதிரி தனித்திறமைகள், ஒரு பாட்டு பாடுறது, வயலின் வாசிக்கிறது, எந்த ஒரு விஷயத்தையும் சரி, அதில் நீங்கள் பிரபலமாகவும் அதில் உங்களுடைய பெஸ்ட் அப்படிங்கிறத காட்டுறதுக்கும் இது ஒரு சரியான காலகட்டம். ஆனி மாதம் தொடங்கிய பிறகு நீங்கள் செய்ய வேண்டிய அனைத்து விஷயங்களும் உங்களுக்கு எதிர்பார்த்த நன்மை கொடுக்கும். திருமணம் குருபலன் இருக்கு இல்லை, பொண்ணு பாருங்கள், மாப்பிள்ளை பாருங்கள், ஜாதக பொருத்தம் பாருங்கள், பிடிச்சிருந்தா மேரேஜ் பண்ணிக்கோங்க, அதனால் தவறே கிடையாது. குருபலன் அப்படிங்கிறத விட தெய்வ பலன், தெய்வ பலம் இருந்தால் மட்டும்தான் திருமணம் நடக்கும். குழந்தை பாக்கியம் கேட்கவே வேண்டாம், கண்டிப்பாக பரிபூர்ணமாக இருக்குது இந்த நேரத்தில். ஒவ்வொரு மீனராசினியர்களுக்கும் பொருளாதாரம் நல்ல டெவலப்மெண்ட் கொடுக்கும். ஏன்னா குரு பகவானுடைய பார்வைகள் நல்லா இருக்குது. புது இன்வெஸ்ட்மெண்ட், புது டெக்னிக்ஸ் யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு முறைக்கு இரு முறை யோசித்து செய்யுங்க. டாப்அப் பண்ணுங்கள் அமௌண்ட்டை, டேரெக்டாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க. உங்கள் பேரில் நல்லா இருக்கா அப்படின்னு பார்த்து சுயஜாதகத்தை பார்த்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். என்ன தசா புத்தி, என்ன கோச்சாரம் அப்படிங்கிறத தாண்டி உங்கள் சுயஜாதகம் எப்படி இருக்குங்கிறதும் பார்த்துக்கோங்க. அப்படி இல்லையா வேறு ஒருத்தங்க பேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி நீங்கள் ரிமோட் ஆக்சஸில் ஒர்க் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் புது அத்தியாயம் ஏற்படும். வெளிநாடு வேலைவாய்ப்புகள் சரி, வெளிநாடு வாழ்க்கையும் சரி, வெளியூர் பிரயாணங்கள் சரி, எல்லாமே வெற்றியை கொடுக்குங்க. பிரிந்து இருக்கிறோம் அப்படிங்கிற வருத்தம் இல்லாமல் வாழுங்க. கண்டிப்பாக ஒரு நாள் சேருவீங்க. அந்த சேர்க்கை உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்குங்க.
செவ்வாய் மருத்துவ செலவுகள் குறைக்கும். கோர்ட்டு வம்பு தும்பு வழக்குகள் முடிவுக்கு வரும். காரிய சித்தி கிடைக்கும். இறை வழிபாடு வெற்றியை தரும். உங்களுடைய மனதில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன வருத்தங்கள், கோபங்கள், கடவுள் மேலேயே கோபம் இருக்குது சார், எவ்வளவு ஏமாந்துட்டேன், எவ்வளோ கஷ்டப்பட்டேன், எவ்வளோ நம்பிக்கை துரோகத்தை அனுபவிச்சிட்டேன், இதுக்கப்புறமும் நான் யாரை சார் நம்புறது அப்படின்னு நினைக்கிற ஒவ்வொருவருக்கும் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் இறைவன் சோதிச்சாலும் நிறையா நல்ல விஷயங்களை கண்டிப்பாக செய்வாருங்க அப்படிங்கிறத சொல்லாங்க. 3, 6, 8 அந்த நம்பர் தவிர நீங்கள் எந்த நம்பர் யூஸ் பண்ணாலும் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அதே மாதிரி திங்கள் புதன் ரொம்ப ரொம்ப ஃபேவரட்டான டேவாக இருக்கும். வியாழக்கிழமை the most best டேவாக இருக்குங்க. இறை வழிபாடு, விநாயகர் வழிபாடு எவ்வளோக்கு எவ்வளோ பண்ணுறீங்களோ அது உங்களுக்கு இன்னும் சாதகமும் சந்தோஷமும் ஏற்படுத்தி தரும். மனதில் உள்ள குறைகளை விநாயகர் பகவானிடம் சொல்லி வாருங்கள். கண்டிப்பாக விநாயகர் உங்களுக்கு நல்லது செய்வார். வியாழக்கிழமை விநாயகர் வழிபாடு ஒவ்வொரு மீனராசினியர்களுக்கும் ஒரு பெரிய திருப்பமும் அத்தியாயத்தில் ஒரு மாற்றமும் இந்த ஆனி மாதம் ஏற்படும். ஆனி மாதம் நம்மளுக்கு வேண்டாத மாதம் நினைக்கிறத விட்டு ஆனி மாதம் மீனராசினியர்களுக்கு ஒரு அற்புதமான மாதம் அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கோங்க. உங்களுக்கு தான் டவுட் இருந்தால் என்னோடய கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.